Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். ஏழ்மை நிலையில் உள்ள குழந்தைகள் 25 பேரை கோவை, சென்னை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்ட் டேபிள் அமைப்புகள் மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்துச் சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர். ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி எனும் திட்டத்தின் மூலம் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பு இதுபோன்று ஏழை குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று அவர்கள் வாழ்வில் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி வருகிறது. இம்முறை கோவை ஆக்மி ரவுண்ட் டேபிள் 133, கோவை பென்டா ரவுண்ட் டேபிள் 101, திருப்பூர் ரவுண்ட் டேபிள் 116, மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் 95 மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து 25 ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்துச் சென்றனர். இந்த சுற்றுலாவின் பொழுது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகள் தங்கள் பராமரிப்பாளர்கள் மற்றும் ரவுண்ட் டேபிள் அமைப்பினர் தன்னார்வலர்களுடன் விமானத்தில் சென்று அங்கிருந்து சென்னை கோளரங்கம் மற்றும் அக்வாரியம் சென்றனர். அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்கள் தெரிந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஏரியா தலைவர் ராகுலன் சேகர், மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் 95இன் தலைவர் வருண் ஆனந்த், கோவை ஆக்மி ரவுண்ட் டேபிள் 133இன் தலைவர் சுபாஷ், திருப்பூர் ரவுண்ட் டேபிள் 116இன் தலைவர் பார்த்திபன், கோவை பென்டா ரவுண்ட் டேபிள் 101இன் தலைவர் குணால் மற்றும் பிளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் வழிகாட்டிகளாக செயல்பட்டனர். இந்த முயற்சி என்பது வெறும் அவர்களை விமானத்தில் அழைத்துச் செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்படவில்லை. அவர்களின் கனவுகள் பெரிதாக வேண்டும், வானளவு உயர வேண்டும் என்ற சிந்தனையையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம் என்று தெரிவித்தனர்.
வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன். இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன், இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ். ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம். கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸு, கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். டாய்லெட் பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். நிறையா கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம், எவ்வளோ முடியுமோ பண்ணுறோம். இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்னு ஒரு ஈவெண்ட். அதில் வந்து அந்த under privilege kids, government school kids, அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு சென்னை இல்லைன்னா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 25 குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருக்கோம். அங்கே சென்னையில் போய் பிளானட்டோரியம், அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு. ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேத்துக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க, இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி. ஸோ எங்களுக்குன்னு சில டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஜெம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர், அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள் 133, கோயம்புத்தூர் பென்டா ரவுண்ட் டேபிள் அவங்க சேர்மன் குணால் 101 குணால் இருக்கார். திருப்பூர் ரவுண்ட் டேபிள் 116 அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸில் மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் 95 இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
என் பேர் வந்து நவீன். நான் 12th standard படிக்கிறேன். இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. சரி, இன்றைக்கி எங்கே வெளில கூப்பிட்டு போகிறோம், ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. நாங்களும் வந்தோம். இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு ஏறும் போது ரொம்பவே பதட்டமாயிட்டேன். அப்புறம் போக போக சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகும்போதே சாப்பிட்ருந்தோம். ஃப்ளைட்லேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியல. நாங்கள் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போனோம். போயிட்டு ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போனோம்ண்ணா. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது, அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோண்ணா. திருப்பி வர வழியில் ஒரு மீன் இதுக்கு போனோண்ணா. எந்தெந்த வகையான மீன் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் பார்க்க முடியும், அந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோண்ணா. கற்றுக்கிட்டு திருப்பி பஸ்ஸில் வரும்போது என்ஜாய்மெண்ட்டோடு தான் வந்தோம். திருப்பி அதை முடிச்சுட்டு ரிட்டன் ஃப்ளைட் ஏறும்போது எந்த பயமும் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சுண்ணா.